அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பொதுவாகவே கடந்த நாட்கள்ல என்னுடைய யூடியூப் தளத்துல இந்த aswesuma தொடர்பான செய்திகளாக இருக்கட்டும், அல்லது இந்த அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய கொடுப்பனவுகள் தொடர்பான செய்திகளாக இருக்கட்டும், இது தொடர்பான முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு நான் வழங்குறதோட கடந்த ரெண்டு நாட்களாக வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல நுவரெலியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சுற்றுலா தலமான சாந்திபுரம் சுற்றுலா தலம் தொடர்பாக ஒரு காணொலியை நான் பதிவு செய்திருந்தேன். அந்த காணொலியை வந்து பெரிதாக வந்து உங்களிடையே வந்து அதிக அளவுல வரவேற்பு பெறல. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. முடியுமா இருந்தா அந்த காணொலியினுடைய லிங்கை நான் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அந்த காணொலியும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க பதிவு செய்து கொள்ளுங்க. சரி, இப்படி இருக்கிற நேரத்துல இன்னைக்கு aswesuma தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியை வந்து அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்க என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் புதுசா வாரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய செய்திகள் வந்து அதிக அளவுல பேசப்பட்டாலும் மக்கள் அதிக அளவுல தேடக்கூடிய பார்க்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள்ல ஒன்றாக இருக்கிறது வந்து இந்த aswesuma தொடர்பான செய்தி. குறிப்பாக இலங்கையில எப்போ இந்த aswesuma கொடுப்பனவு ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அப்பையிலிருந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில இந்த aswesuma கொடுப்பனவை பொறுத்தளவுல முதலாம் கட்டம்னு சொல்லி முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து பலர் வந்து இன்னைக்கு கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கொடுப்பனவுகள் வந்து இப்போ அதிகரிக்கப்பட்டு வழங்கப்பட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதற்கு அடுத்த கட்டமாக வந்து இந்த முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக வந்து அரசாங்கத்தினால அறிமுகப்படுத்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு செயற்திட்டம் தான் இந்த மனக்குறைவு விண்ணப்பம்னு சொல்லி தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக வந்து அரசாங்கத்தினால வந்து இப்படி ஒரு செயற்திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இதற்கு அடுத்த கட்டமாக வந்து இப்போதைய இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை மக்களுக்கு வழங்கும் முகமாக வந்து இரண்டாம் கட்ட aswesuma கொடுப்பனவை வழங்குவதற்கான ஒரு திட்டத்தினை அறிமுகப்படுத்தி அவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டதற்கு அமைவாக வந்து இப்போ ஒவ்வொருவருடைய வீடுகளுக்கும் சென்று வீடுகளில் இருக்கக்கூடிய தகவல்கள் உண்மையானதா, இவர்களால விண்ணப்பத்துல சொல்லப்பட்ட தகவல்கள் உண்மையானதா அப்படிங்கிறத சொல்லி இப்போ பரிசீலனை வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. குறிப்பாக இரண்டாம் கட்டத்திற்கு எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் விண்ணப்பித்திருந்த நேரத்துல இப்போ நாடளாவிய ரீதியில வந்து ஆஹ் இவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக அவர்களுடைய குடும்ப நிலவரம் தொடர்பாக பரிசீலனை செய்யப்பட்டுக்கிட்டு வருது. இந்த பரிசீலனை செயற்பாடானது எதிர்வரும் மே மாதம் வரைக்கும் தொடர்ந்தும் கால எல்லை நீடிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு வெளிவந்திருக்கிற நேரத்துல இன்னும் எங்களுடைய வீடுகளுக்கு வரல அப்படின்னு அச்சப்பட தேவையில்லை. எனவே மே மாதம் வரைக்கும் உங்களுடைய வீடுகளை பார்ப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அதிகாரிகளுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு.
சரி, இப்படி இருக்கிற நேரத்துல இன்னும் ஒரு செய்தி இன்றைய தினம் என்னால பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு அப்படிங்கிறது வந்து குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்காக அரசாங்கத்தினால அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு விசேடமான நிகழ்ச்சி திட்டம் கொடுப்பனவு அப்படின்னு என்னுடைய வீடியோவுல நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லி வந்திருப்பதை உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். குறிப்பாக இந்த அடு aswesuma கொடுப்பனவை பொறுத்த வரைக்கும் இப்போ அரசாங்கம் வந்து ஒரு புதிய நிகழ்ச்சி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொடுப்பனவை வந்து தொடர்ந்து அரசாங்கத்தினால மக்களுக்கு வழங்க முடியுமா அப்படிங்கிறத பரிசீலனை செய்து, அப்படி வழங்க முடியாத பட்சத்துல இந்த குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்கள்ல வந்து இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்களை வந்து ஆஹ் சிறு சுயதொழிலை ஆரம்பிப்பதற்கான ஒரு செயற்பாடுகளை வந்து அவர்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய பல செயற்பாடுகளை வழங்குவதற்கான ஆஹ் நிகழ்ச்சி திட்டத்தை எதிர்வரும் நாட்கள்ல அறிமுகப்படுத்த போவதா சொல்றாங்க. அதாவது அரசாங்கத்தினால வந்து தொடர்ந்து இந்த aswesuma கொடுப்பனவை வந்து வழங்க முடியுமா அப்படின்னு பாக்குற சந்தர்ப்பத்துல அது வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியான விடயமாக வந்து மாறி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கம் வந்து அதாவது இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து நாட்டை வந்து ஏதாவது ஒரு வகையில பொருளாதார ரீதியாக வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு நாடு வந்து பல்வேறான பிரச்சனைகளுக்கு அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல்வேறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்த நேரத்துல இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய செயற்பாடுகள்னால ஓரளவு நாடு வந்து இப்போ சீரான நிலைக்கு வந்திருக்கிறத வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு விடயமா இருக்குது. அதற்கு அடுத்த கட்டமாக இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் தொடர்ந்து நாடை வந்து நல்ல நிலைமையில கொண்டு போகணும், ஆஹ் தொடர்ந்து மக்களுக்கு வந்து நல்ல சேவைகளை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒவ்வொரு புதிய புதிய திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு வராங்க. அதுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து ஏற்கனவே முதலாம் கட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட அஸ்வெசுமக்கு கொடுக்கப்பட்ட கொடுப்பனவுகள் வந்து சற்று அதிகரிக்கப்பட்டு வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பங்களை வந்து மேலும் அதிகரித்து பெற்றுக் கொண்டிருக்கிற செயற்பாடுகளை வந்து நம்மளால தொடர்ந்தும் அவதானிக்கக்கூடியதா இருக்குது. அந்த வரிசையில தான் இந்த aswesuma கொடுப்பனவை வந்து தொடர்ந்தும் மக்களுக்கு வழங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு நிலை இப்போ ஏற்பட்டிருக்கிற நிலையில இதற்கு தீர்வு வழங்கும் முகமாக வந்து குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நாளாந்த வருமானத்தை பெறக்கூடிய வகையில வந்து இவர்களை சுயதொழில் முயற்சியாளர்களா மாற்றக்கூடிய செயற்பாடுகள் எதிர்காலத்துல அறிமுகப்படுத்த இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இப்படியான ஒரு விடயத்தை எதிர்வரும் நாட்கள்ல அறிமுகப்படுத்துவாங்களா இருந்தா நிச்சயமாக இந்த கொடுப்பனவுகளுக்கு மாற்றீடாக வந்து ஒரு சுயதொழில் முயற்சியாளராக இந்த குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களை சேர்ந்த மக்கள் aswesuma கொடுப்பனவை பெறுகின்ற மக்களுக்கு வந்து ஒரு பாரியதொரு மாற்றமாக தங்களுடைய வாழ்க்கையை வந்து எதிர்வரும் நாட்கள்ல பொருளாதார ரீதியா முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த செயற்பாடானது எதிர்வரும் நாட்கள்ல எப்படியான தாக்கத்தை மக்களின் மத்தியில செலுத்த போகுது, இது தொடர்பாக எதிர்வரும் நாட்கள்ல எப்படியான கருத்துக்கள் வந்து மக்கள் மத்தியில வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இந்த aswesuma கொடுப்பனவு வந்து தொடர்ந்தும் வழங்க முடியாத பட்சத்துல இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்களை வந்து எதிர்வரும் நாட்கள்ல சுயதொழில் முயற்சியாளர்களாக மாற்றுவதற்கான நிகழ்ச்சி திட்டம் வெகு விரைவில் அறிமுகப்படுத்த இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இது தொடர்பாக வரக்கூடிய தகவல்கள் வந்து எதிர்வரும் நாட்கள்ல முக்கியமான தகவல்களாக இருக்கிற சந்தர்ப்பத்துல உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது, இன்னைக்கு தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் புதுசா வாரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இது போன்ற தகவல்கள் மாத்திரம் இல்லாம என்னுடைய யூடியூப் தளத்துல பயண காணொளிகள், இன்னும் பல்வேறான சுவாரஸ்யமான காணொளிகளை தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். அது மாத்திரம் இல்லாம நுவரெலியாவுல இப்போ அதாவது கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திறந்து வைக்கப்பட்ட சாந்திபுரம் சுற்றுலா தலம் தொடர்பான ஒரு சுவாரஸ்யமான காணொலி ஒன்று நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த காணொலியும் பார்க்காதவங்க அதற்கான லிங்க் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதனையும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.